ஹாய்ங்க, ஒரு திருக்குறள் குறள் செய்யுங்க இருக்கு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவன் ஒருத்தன் எந்த ஒரு பொருள் மேலேயும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கானோ அவன் வந்து எந்த ஒரு கவலைக்கும் ஆளாக மாட்டான். இது எதுக்கு சொல்கிறான்னு பார்த்தீங்களா, ஒரு ஸ்டோரி இருக்குங்க. அதாவது ஒரு குரு வந்து சீடர்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ அதில் இருந்த ஒரு சீடன் பார்த்தீங்கன்னா அந்த குருட்ட போய் இந்த மாதிரி எனக்கு வந்து பயம் கவலை துக்கம்லாம் இல்லாமல் நான் ஒரு வாழ்க்கை வாழணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி குருட்ட கேட்குறான் அந்த சீடன். அதுக்கு குரு வந்து ஒரு குட்டி கதை சொல்கிறேன், அந்த கதையை கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த குரு சொல்கிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் முத்து அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பணக்காரங்க. அவனுக்கு வந்து ஏகப்பட்ட சொத்துக்கள்லாம் இருக்குது. அவன் நிறைய தொழில்கள் வியாபாரங்கள்லாம் பண்ணி சக்ஸஸ் ஆனதுனால அவன் நிறைய சொத்து சேர்த்து நல்ல ஒரு பணக்காரனாக இருக்கான். ஊர்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரன் அவன் தான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா 2 பசங்க ஒரு பொண்ணு இருக்காங்க. மொத்தம் 3 குழந்தைங்க அவனுக்கு. அவன் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளியூரில் போய் சம்பாரிச்சு நிறையா கொண்டு வருவான் அந்த ஊருக்கு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா 2 வீடு இருக்குங்க. அவங்க இப்போ இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு. அது மட்டும் இல்லாமல் அவன் பண்ணை வீடு ஒன்று இருக்கு அந்த ஊர்லேயே. அந்த பண்ணை வீடு பார்த்தீங்கன்னா மிக அழகாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் மிகப்பெரிய ஒரு பெரிய வீடாக அந்த பண்ணை வீடு விளங்குங்க. அது பக்கத்து ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா ஊர் மாதிரி இருக்கும். அதனால பக்கத்து ஊர்லேருந்து வரவங்கலாம் ஒரு பெரிய பெரிய பணக்காரங்க கோடீஸ்வரங்களாம் வந்துட்டு இந்த வீடை பார்த்துட்டு, முத்து இந்த மாதிரி நீ இந்த வீடை வந்து சும்மா தானே வச்சிருக்க, எங்களுக்கு இந்த வீடை விற்று கூட நாங்கள் வாங்கிக்கிறோம், எவ்வளோ நீ விலை சொன்னாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி முத்துட்ட கேட்குறாங்க. பட் முத்து என்ன பண்ணுறாரு, இல்லை நான் யாருக்கும் விற்கல, இப்போதைக்கு எனக்கு விற்கிற ஐடியா இல்லை, விற்கிற ஐடியா இருந்தால் நான் வேணா உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து வந்து யார் அந்த சொத்தை கேட்டாலும் அந்த வீடை விற்கிறியா எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் நிராகரிச்சிருவார். ஆனால் முத்து ஒரு ஆள் மனசுல ஒரு ஆசை இருக்கு, இந்த வீடை எப்படியும் ஒரு பயங்கரமான ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு வித்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கு முத்துக்கு. இதை வந்து தன் பிள்ளைங்களா 3 பேர்த்தையும் வந்து முத்து அடிக்கடி சொல்லுவார், நம்ம வந்து நல்ல வேலை வந்ததுக்கப்புறம் அந்த வீடை வித்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்படி இருக்க பட்சத்தில் இவர் மறுபடியும் வியாபாரத்துக்காக வெளியூருக்கு போறார். ஒரு 4-5 நாள் அங்கே போயிட்டு வெளியே வியாபாரத்தை முடிச்சுட்டு அங்கே இருக்கிற பணத்தை சம்பாரிச்சுட்டு மறுபடியும் ஊருக்கு வர்றாரு. ஊருக்கு வர வழியில பார்த்தீங்கன்னா இவரோட பண்ணை வீடு பார்த்தீங்கன்னா நெருப்பு பிடிச்சி தீ பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க அந்த வீடு. அதை பார்த்துட்டு மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது தீ வந்து ரொம்ப அட்வான்ஸாக பற்றிக்கிச்சு, அதனால மக்களால் அணைக்கவும் முடியல, எல்லாம் வேடிக்கை மட்டும் தான் பார்க்குறாங்க. இதை வந்து முத்து பார்த்துட்டு கதறான், நெஞ்சில் அடிச்சுக்கிறான், வயிற்றுல அடிச்சுக்கிறான், கதறான், ஐயோ என்னோட வீடு எரியுது, என்னோட வீடு நாசமாக போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு முத்து கதறான், அழுகுறான். அப்போ அவன் மொத பையன் வரான். மொத பையன் வந்துட்டு, அப்பா ஏன்ப்பா அழுவுறீங்க, ஏன் அதுக்கு அழுவுறீங்க, நம்ம இந்த வீடு உங்கள் வீடு நினச்சி தான் அழுவுறீங்க, இந்த வீடு வந்து நீங்கள் சொன்னீங்களே யாராவது ஒரு நல்ல விலைக்கு வந்துச்சுன்னா நான் வித்துடலாம் அப்படின்னு மட்டும் சொன்னீங்களே, நான் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கு இந்த வீடை வந்து நீங்கள் வியாபாரத்துக்கு போனப்ப நான் விற்றுட்டேன், நல்ல லாபத்துக்கு நான் விற்றுட்டேன் அப்படின்னு அந்த மொத பையன் வந்து முத்துட்ட சொல்கிறான். அந்த விஷயத்தை கேட்டோன்னு தான் முத்து பார்த்தீங்கன்னா நிம்மதி அடைகிறான், பெருமூச்சு அடைகிறான். அப்பாடா வீடு வித்துட்டாங்களா, அப்போ பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மக்களோட மக்களாக சேர்ந்து நின்று அந்த வீடு எரியறதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பையன் ஓடி வரான். என்னப்பா நம்ம வீடு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ என்னன்னா சும்மாவே நிற்கிறீங்க, எதுவுமே பண்ணாமல் நிற்கிறீங்களே, வீடு அந்த நெருப்பை அணைக்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் நிற்கிறீங்களே, என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டாவது பையன் கேட்குறான். அதுக்கு முத்து என்ன சொல்றான், ஏ லூசு பயல, இப்போதான் நம்ம உங்க அண்ணன் சொன்னான் அந்த மாதிரி வீடை வித்துட்டோம், நல்ல விலைக்கு வித்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னான், அதே நீ ஏன் அது இன்னொருத்தன் வீடு எரிஞ்சா எரிஞ்சிட்டு போகுது, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி முத்து வந்து அந்த ரெண்டாவது பையன்ட்ட கேட்குறான். அதுக்கு ரெண்டாவது பையன் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வீடு வித்தது என்னமோ உண்மைதான், நல்ல ஒரு லாபத்துக்கு வித்தது உண்மைதான், ஆனா நம்ம வித்ததுக்கு அப்புறம் அவர் அட்வான்ஸை மட்டும்தான் நம்மள்ட்ட கொடுத்தாரே தவிர ஃபுல் அமௌண்ட் இன்ன வரையும் கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி வீடு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த வீடை வந்து மறுபடியும் அவர் வாங்க விரும்புவாரா, என்னப்பா இப்படி சொல்றீங்க அப்படின்னா. இதை கேட்டோன்னா முத்து என்ன பண்றாரு, மறுபடியும் கவலையாகிறாரு. ஐயோ என்னோட சொத்து போச்சே, அவர் அட்வான்ஸ் மட்டும் தானே கொடுத்துருக்காங்க, அந்த வீடு எப்படி அவர் மீதி காசை எப்படி கொடுப்பார், தீயில எரியறதுக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் கவலைப்பட்டு அழுகுறான். அதுக்கப்புறம் முத்துவோட பொண்ணு வருது. அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, இப்பதான் அந்த நம்மள்ட்ட வீடு வாங்கினவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை விட்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது இந்த வீடு விற்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த வீடு வந்து எரியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது, பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த வீடு வந்து எரிஞ்சிருச்சு, அதனால நான் வந்து வாங்காம இருக்க போறதில்ல, நான் கண்டிப்பா வாங்கிப்பேன், பணத்தை கொடுத்து உங்களை அந்த வீடு எரிஞ்சாலும் பரவாயில்ல நான் வாங்கிப்பேன், அதனால நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்புதா அந்த பொண்ணு வந்து முத்துட்ட சொல்றாங்க. அப்பதான் முத்து பார்த்தீங்கன்னா பெருமூச்சு அடைகிறாரு. ஆண்டவனுக்கு வணக்கம் சொல்லி நன்றி சொல்றாரு. அப்பாடா ஆண்டவா, என்னோட பிரச்சனையை வந்து நீ இது பண்ணிட்ட, சரி செஞ்சிட்ட அப்படின்ற மாதிரி ஆண்டவன்ட்ட முத்து சொல்லி இது பண்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு குரு வந்து சீடர்கிட்ட கேட்கிறாரு. அதாவது என்னோட இது, தன்னோட இது, என்னோட சொத்து, என்னோட இடம், என்னோட பணம், என்னோட பொருள் அப்படின்னு நினைச்சா மட்டுமே தான் இந்த பயம், கவலை, துக்கம் எல்லாம் வந்து நம்மளை சேரும். இது நம்மளோடதே கெடாது அப்படின்னு நினைச்சிட்டோம்னா எந்த ஒரு பயம், கவலை, துக்கமும் நம்ம வாழ்க்கையில நமக்கு சீண்டாது அப்படின்ற மாதிரி குரு வந்து அந்த சீடர்கிட்ட சொல்றாருங்க. அதாவது திருக்குறள்ல இன்னொரு செய்தி இருக்கு, யானனும் தென்னும் செருக்கறுப்பான் வானோர்க்குயர்ந்த உலகம் புகும் அப்படின்ற ஒரு குறள் இருக்கு. இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவன் ஒருத்தன் என்னோட உடம்பு என்னோட பொருள் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்காம இருக்கணும், அவனோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா வானில் இருக்கும் தேவர்களை விட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வாழ்க்கையா இருக்கும் அவனோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்றாரு குறள். அதே மாதிரி இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நாம் யாரும் ஒரு பொருள் மேலேயோ ஒரு விஷயத்து மேலேயோ நம்ம ரொம்ப பற்று வச்சு நம்மளோட மைண்டை வந்து நம்ம கெடுத்துக்க வேணாம். நம்மளோட மைண்டை வந்து நாம் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும்னா அந்த பொருட்கள் மீது நாம் வந்து அந்த அளவுக்கு பற்று இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன் இன்னைக்கு. முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்க இந்த விஷயத்த. பிடிச்சா எடுத்துக்கங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். Thank you.